கையில ஏந்தினார்.
ஏந்தியுடனே அந்த விந்துவே ஒரு குழந்தைய மாறிவிட்டது.
ஆம். விந்துவே ஒரு குழந்தைய மாறிட்டு.
அது பேர் தெரியுமா?
ஆம்.
அரிக்கும் அரனுக்கு பிறந்ததினாலே ஹரிஹர புத்திரன்.
அரிக்கும் பிறந்ததினாலே ஹரிஹர புத்திரன்.
கையிலே பிறந்ததால் அவரே கையப்பன்.
ஆம். கையப்பன்.
அவரே பிறகு ஐயப்பன்.
ஐயப்பன்.
சரி, ஐயப்பன் குழந்தை பெற்றுட்டாங்க.
ஐயப்பன்
குழந்தை பெத்த என்னவா பண்ணணும்?
வீட்டுக்கு எடுத்து போய் வளர்க்கணும்.
என்ன பண்ண ரெண்டு பேரும் தெரியுமா?
ஆ.
போடா போடி போடுங்க வழக்கத்துக்கு.
ஓ ரெண்டு பேரும் போட்ட போட்டி போட்டுக்கின்னு ஓ காட்டிலே போட்டு போவோம் போ வேலையை பார்த்து போயிட்டாங்க.
அந்த குழந்தை அங்கேயே காடில் போட்டு போட்டுற ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டாங்க அவங்க வேலைக்கு பார்க்க. அது மட்டுமா, பொறாம் கூட்டி குணம் முடிச்சு விட்டாங்க.
வேற என்ன? ஓ யாரு?
சிவபெருமான் என்ன பண்ணா?
ஓ சிவபெருமான் என்ன பண்ணார்?
ஏண்டா சிவனுக்கு ஐஸ்திரம், பிரம்மதேவனுக்கு ஐஸ்திரம் என்று முன்பு காலத்தில் தனக்குத்தான் ஐஸ்திரம் இருக்க வேண்டும் என்று சென்றார்.
ஆம். ஆமாம். அஞ்சு சிரம் காலத்திலே. ஆம். ஐந்து சிரம் இருக்க வேண்டும் என்று. ஆம்.
பிரம்மதேவனை ஒரு சிரசை கிள்ளி விட்டான்.
பிரம்மதேவனின் ஓ தலையை புடிங்க புடிங்கிட்டார்.
அதோ வேதனை சிரம் கரத்தை பற்றி கொண்டது, பழித்து பிடித்து கொண்டது.
வேத சிரம் பற்றி கொண்டது. ஆம்.
சுடுகாட்டுக்கு சென்று சாம்பல்ல வாரி மாலை பூசின்னு பிணங்களை திண்டுக்கொண்டு அது எங்க போனா தெரியுமா?
சென்று பூசிக்கிட்டு தின்று கொண்டு எங்க போனார்?
திரு அண்ணாமலைக்கு போய் சேர்ந்தார்.
திரு அண்ணாமலைக்கு போய் சேர்ந்தார்.
அங்க போய் சும்மா இருந்தானா?
என்ன பண்ணார்?
என்ன பண்ணா?
என்ன பண்ணார்?
அந்த செட்டி மகனை தர மணி மாமனாரே
ஆம்.
ஏன் போனா?
திரு அண்ணாமலை.
திரு அண்ணாமலைக்கு போய் சேர்ந்தான்.
ஆமாம்.
அங்கு தினமும் ஒரு வண்ணார பெண் துணி துவைக்க போறது வழக்கமா.
அங்கு தினமும் வண்ணார பெண் ஒரு துணி துவைக்க போறது வழக்கம்.
இவன் பார்த்துனே இருந்தான்.
ஓ பார்த்துனே இருந்துகிறார்.
ஒரு நாள் அந்த பெண்ணை தூக்கின்னு மலை ஊசி ஏறிட்டான்.
ஒரு நாள் தூக்கினே ஓ மலை மேல போயிட்டார்.
ஆமா, வண்ணாரெல்லாம் பார்த்தாங்க, என்னடா இது, காலையில போன பொண்ணு இன்னும் வரலையான்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தேடிக்கொண்டு வருகிறார்கள்.
ஆம். ஓ வண்ணாரெல்லாம் பார்த்தார்கள். என்னடா இது? ஓ காலையில போன பொண்ணு ஓ சைகராஜ் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு ஓ தேடிக்கிட்டே வராங்க.
அப்ப வழிபோக்கரை கண்டார்கள்.
ஓ வழி போகிற பார்த்துட்டேன்.
இன்னைக்குதான் வழி போக நான் தான் கேட்கறேன், நமக்கு பொண்ணு வந்துச்சாப்பா?
ஓ நான் தான். ஆ. இங்க ஒரு சாமியார் இருந்தாரு.
ஆ ஆ
அவர் தான் அந்த பொண்ணை தூக்கின்னு மலை மேல போயிட்டாரு. மலை மேல.
என்று வண்ணார்லாம் சேர்ந்தாங்க.
ஆ. சேர்ந்தாருங்க.
மலை மலை வந்து மலை உச்சி ஏறினார்கள்.
மலை உச்சி ஏறினார்கள்.
ஏறி சென்று பார்த்தா அந்த பெண்ணை தூக்கி மடியில உட்கார வச்சுக்கின்னு, கண்ணே மணியே சீனி கற்கண்டியே என்று கொஞ்சி கொண்டிருக்கிறான்.
பார்த்தால் மடியில் உட்கார வச்சுக்கின்னு கண்ணே மணியே சீனே கற்கண்டே அப்படி கொஞ்சம் கொஞ்சி நிற்கிறார்.
வண்ணார சும்மா இருப்பாங்களா?
சும்மா இருக்க மாட்டாங்க.
நீட்டா போனானுங்க.
ஆ புடிச்சு
புடிச்சானாங்க கழுத்தை, சும்மா உத உத உதன்னு ஓதிக்கிறாங்கடா.
ஓ ஒத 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 ஒதிக்கிறாங்க.
அதெல்லாம் ஒருத்தன் ஆட்டமா கொடுத்துருக்குறான்.
ஓ ஆ ஓ பல்லா வீட்டு இது பாரு.
பழுலாவது கொடுக்குது. என்ன பண்றான்?
ஆ
ஐயோ விட்டுப்போ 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 அப்படின்னு ஆயிரம் நாயாப்பா.
முன்ன பின்ன எங்கன்னா வாங்கிக்கிறேன்னா வாதா அதே மாதிரியே பேசுற.
அதே மாதிரியே பண்றாருல.
ஆமா ஆமா.
அது மாதிரி
ஆ
எங்க வாங்கிக்கிறாரு
அது மாதிரி பண்றான் அவன்.
ஓ அது மாதிரி பண்றாரு. ஆ பாத்துறாரு.
பாத்துட்டான். டாய், இந்த பெண்ணை தூக்கின்னு வந்தியே, உங்ககிட்ட என்ன டேய் சொத்துக்குது அப்படின்னு கேட்கிறான்.
ஆ இந்த பெண்ணை தூக்கி வந்து சூத்துக்குது சொத்துக்குது அப்படி கேட்கிறார்.
ஐயா என்கிட்ட ஏது, நானே ஒரு பரதேசி, எனக்கு ஏழு ரெண்டு பொண்டாட்டிக்கிறாளுங்க, ஆ ரெண்டு பசங்க வேற இருக்குதுங்க.
ஆ என்கிட்ட ஏது? ஓ நானே ஒரு பரதேசி, என் பேர் ரெண்டு பொண்டாட்டிக்கிறாங்க. ஆ ஒரு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க.
அதனால இருந்தாலும் என்னை காண அநேக பக்தர்கள் வருகிறார்கள்.
ஆ ஆ எனக்கான ஒரு ரொம்ப பக்தர்களாம் வராங்க.
அவர் படைக்கு மண்ணை வைத்து உண்டு கொண்டு இவன் மலை அடியில் இருக்கட்டும், நான் மலை உச்சியில் இருக்கிறேன்.
உண்டு கொண்டு மலை அடிவாரத்திலே இருக்கட்டும், நான் மலை உச்சியில் இருக்கேன்.
அது மட்டுமில்லை, திரு அண்ணாமலை சொல்ற பெயரை இந்த வண்ணாரை சிறைத்தினாலேயே
ஆ பையரை வண்ணாரை பெண்ணை சிறையெடுத்ததினாலே திருவண்ணாமலை
திருவண்ணாமலை திருவண்ணாமலை
திருவண்ணாமலை
என்று பெயர் விளங்கட்டும் சொல்லிட்டு சாகு போகா சொல்லிட்டு அங்கிருந்து எங்க போனா அந்த அதன் பிறகு காலை திருச்சென்று திருநின்ற விடமினால் செருப்புகால் உரைப்பட்டவன், வண்ணகால் உரைப்பட்டவன், அப்பேற்பட்ட எவனை பார்த்து என்ன பேசாத வந்த போடா.
ஆம் சாகுபோது சொல்லிட்டு எங்க போனார்?
தக்கபூபதி, இது எல்லாம் அந்த சிவபெருமானுடைய திருவிளையாடல்கள். தக்கபூபதி,
மகாராஜா,
இவ்வளவு நேரம் மூச்சு பூச்சி பேசினா
இவ்வளவு நேரம் நீ நாய் மாதிரி கத்திங்க, அந்த ஒரே வார்த்தையில சாட்டா முடிச்சாங்க பேரு.
என்னவா?
இதெல்லாம் அவருடைய திருவிளையாடலாம்.
ஏய் யாசி, அவன் பண்ண பேமானித்தனத்துல ஒரு பேர் திருவிளையாடல் பேர் அவனுக்கு.
அதான் திருவிளையாடலுங்க.
இதெல்லாம் அறிவுலி அவனை ஏற்று மாட்ட கடவுளா சொல்லிட்டான் அவனை. ஓ
தக்கபூபதி, யாருக்குத்தான் தெரியும் தக்கனே கொடு நாலமதை உண்ட திரு நீலகண்ட பெருமை யாருக்குத்தான் தெரியும் தக்கனே.
என்ன
கொடு ஆலமதை உண்ட திரு நீலகண்ட தான் பெருமை யாருக்குத்தான் தெரியும். கூறுமிக்க நஞ்ச தேவர் இவனை கொல்ல, கூறுமிக்க நஞ்ச தேவர் இவனை கொல்ல, கொல்ல நினை போனவன் வல்லூர் போகும்.
தக்க பூபதி, கடி என்று சொல்லக்கூடிய விஷத்தை கலந்து உண்டவருடைய பெருமை யாருக்கு தெரிய போகிறது?
என்ன
அது மட்டுமா, பேரு உலகத்தில் தானே பெரிதாக இருந்தாலும், பேரு உலகத்தில் தானே பெரிதாக இருந்தாலும் சிறுகால் மூங்கில் கன்று யாருக்கு நிஷ்கல நிரஞ்சன நிராதர நிச்சல முடிய இந்த அன்பர்களை காத்து ரட்சிக்கக்கூடிய அந்த ஆதி சிவபெருமானோ ஒரு சிறிய மூங்கில் கொம்புக்கு சமம்.
அங்கமே அது போல ஆஹா
நீயோ பெரிய யானைக்கு சமம்.
சபா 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 வாடா வாடா தம்பி, உட்கார் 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 உட்கார்.
உக்காரு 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 போ உக்காரு போ. இப்பதான் பெருமையா பேசிக்கிற. உக்காரு உக்காரு.
ஏய் உட்கார்டா.
மகாராஜா மகாராஜா காலில் அமுக்கி விடு, பெருமையா பேசிக்கிறாரு. காலெல்லாம் அமுக்கி விடு தம்பி தானே.
டேய் வாய்மூ என் தம்பி தவற இருந்திருந்தா போல.
ஆ சரி சரி. ஆ ஆ
தம்பிக்கு இப்பதான் தெரிஞ்சு எல்லா விஷயம் தெரிஞ்சு. போல தம்பி இப்ப எல்லா விஷயம் தெரிஞ்சு சொன்னா பாரு தம்பி ஒரே வார்த்தை.
ஆமா ஆமா.
டேய் அந்த ஆதி சிவன் ஒரு சிறிய மூங்கிற் கொம்புக்கு சமமா.
ஓ ஆமா மூங்கில் கொம்புக்கு சமம்.
அப்ப நான் யாரு?
நீ யாரு?
பெருத்த ஒரு யானை.
யானை.
தம்பி வேற இதான சபை இப்படிதான் நானும் தான்.
அண்ணா இருங்கள் அண்ணா.
என்னடா
அந்த யானையை எப்படி ஒரு சிறிய மூங்கில் கொம்பானது அடக்கி விடுகிறதோ அப்படியும் தங்களையும் அடக்கி விடுவர். ஆகையால் இந்த யாகம் வேண்டாம், நிறுத்தி விடுங்கள்.
அடி செருப்பால விட்டாங்க பேச்சா பாயிட்ட.
அவன் செருப்பால் அடிக்கிறான் கூட்டா பார்க்காதே அவன்.
அண்ணா, தாங்கள் பேசிய வார்த்தை எப்படி?
டேய் ஆ போக மாட்டேன். டேய் போக மாட்டேடா, போக முடியாது.
அண்ணா, யாகத்தை நிறுத்தி விடுங்கள்.
மொழியை கொண்டு ஆற்றிலே போடுகின்றேன். மூன்று தினமெல்லாம் ஓடி வந்தான்.
ஆமா ஆமா
எத்தனை எடுத்து கூவினான்.
நிறைய முறை சொல்லிட்டாரு.
நம்ம கேட்குமா?
கேக்குற ஆளானப்போ அதானே. சும்மா சட்டை ஸ்டார்ட் பண்ணாத. ம்
நாம் தக்கேசன் ஆவது யாரால் தடுக்க முடியாது.
முடியாது. ஆறரை மணிக்கு உனக்கு டேட்டு குடிச்சாச்சு.
டேய் இருந்தாலும் டேய் யாரும் நிறுத்தப்படக்கூடாது.
ஆ ஆ ரெடி பண்ணிடுறேன்.
இந்த தமிழ் பட்சம் முழுவதுமே ஒரு புகை மண்டலமாக காட்சியளிக்க வேண்டும்.
ஆ ஆமா ஆமா
நான் சீக்கிரம் மகேஸ்வரன் ஆக வேண்டும்.
ஆக வேண்டும்.
யாரை திருத்திக் கொண்டிருக்கிறா?
நான் பாத்துக்கிறேன், நீ போடா. போயடா உள்ள.
போடா
போடா.
நாராயணம்.
கொட்டுக்காளிங்க என்ன ஏதாவது ஆச்சா இல்லையா?
என்னடா டே காவலன், நான் எவ்வளவு சொல்லியும் அவர் கேட்கவே இல்லை.
ஆ ஆமா.
ஆகையால் எனது பாட்டன் பாட்டியிடம் தெரிவித்து கலகத்தை உண்டு பண்ண போகின்றேன்.
ஆகையால் ஆ அங்க போய் வைக்க போறியா? சீக்கிரம் பட்டை போ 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 போ.
சரி, புறப்படு போகலாம்.